அப்போ அந்த மருத்து போயிட்டாலும் அது வந்து இதயத்தில் பாதிப்பை உண்டாக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அறிகுறிகள். இப்போ தாம்பரத்தில் வந்துட்டு ஒருத்தர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ மையத்தில் போய் ஆஞ்சியோ பண்ணிவிட்டு அஞ்சு நாள் உள்ளே இருந்துட்டு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணிவிட்டு திரும்பவும் வெளியே வந்து ஒரு நாள் விட்டு அடுத்த நாளே திரும்பவும் வந்து குத்துது அப்படின்னு சொல்லிட்டு நரம்பு மண்டலங்களை பாதிக்குது. இந்த மாதிரி வந்து ஏராளமான பிரச்சனைகளை வந்துட்டு இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்ங்கிற பேரில் வேறு வேறு எதை எதையோ கொடுத்துக்கிட்டு மாதிரி வந்துட்டு பல ஆண்டுகளாக மருத்துவம் பார்த்து தீராதவங்களுக்கும் நாம் வந்துட்டு இங்கே மருத்துவம் பார்த்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே வந்துட்டு மாற்று முறை மருத்துவத்தில் ஆஞ்சியோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் நாம் மருத்துவம் கொடுத்துருக்கோம். ஆம்லேட் போட்டுடலாமா அப்படி அவங்களே இவங்க கேட்காட்டி அவங்களே போட்டுடலாமா அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி எண்ணங்கிற பேரில் எது எதுலையோ சாப்பிட்டதுனால மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் எந்த ஒரு மருத்துவத்தையும் பார்க்கலாம். ஆனால் ஆறு மாதத்துக்கு மேலேயும் தொடர்ந்து ஒருத்தர் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா அந்த மருத்துவம் சரியான மருத்துவமா?
Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்து ஆண்டனி சார் இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள், இந்த இதய அடைப்பு பிரச்சனை எதனால் வருது? ஏன்னா இதய அடைப்புனா வந்துட்டு இந்த ரத்தம் கிளாட் ஆகிறதுனால தான் வருது.
ஆமாம்.
ஸோ அது அப்புறம் அப்படி வந்துட்டால் வந்து சர்ஜரி அளவுக்கு போயிடுறாங்க. ஸோ சர்ஜரி பண்ணால் தான் அது வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ஸோ எதனால் வருது? அதை சர்ஜரி பண்ணாமல் அதை வந்து உங்களுடைய மருத்துவம் மூலிமா எப்படி சரி பண்ணுறது?
இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ப பதிவுகள் போட்டிருக்கோம். அதையும் தாண்டி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதய அடைப்பு, இந்த இதய அடைப்பு மீண்டும் வந்து அந்த நான் சொன்னால் திரும்ப வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தான் திரும்ப வரும்.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னாக்கும் உங்களுக்கு வந்து மித்த எல்லாத்துலேயுமே வந்துட்டு நல்லது தான் இருக்குது. கெமிக்கல் இருக்கும், ஆனால் நல்லதாக தான் இருக்கும்.
ம்
அப்போ கெமிக்கல் வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கலந்துருந்தால் கூட எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லது தான் இருக்கும்.
ம்
சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தான் வந்து உங்களுக்கு வந்து சரியானதாக இல்லைன்னாக்கா அது அப்படியே போய் உடம்புல தேங்கி நின்றுக்கும்.
ம் ம்
இப்போ இந்த இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் சரியாக இல்லைன்னாக்கும் அது இதயத்தில் அடைப்பு மட்டும் இல்லை, கல்லீரல் செயலிழப்பை கொண்டுட்டு வருது, கொழுப்பு கட்டியை கொண்டுட்டு வருது, எலும்புகளில் பலவீனத்தை கொண்டு வருது, கண் பார்வை குறைபாட்டை கொண்டுட்டு வருது.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கும் நரம்பு மண்டலங்களை பாதிக்குது.
ம்
இந்த மாதிரி வந்து ஏராளமான பிரச்சனைகளை வந்துட்டு இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்ங்கிற பேரில் வேறு வேறு எதை எதையோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மக்களுக்கே தெரியும். அதுதான் வந்து உண்மையாகவே காரணமாக இருக்குது.
ம்
இந்த இதய அடைப்பு வருவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் தான் காரணமாக இருக்குது.
ம் ம்
மலச்சிக்கல் ஒருத்தருக்கு தொடர்ந்து இருக்குன்னு சொன்னாலே இரத்த நாளங்கள் வந்து கெட்டு போக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இந்த இதய அடைப்புக்கான அறிகுறிகளே நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் வந்து அவங்க அதை வந்து ஒரு பொருட்டாகவே கருதாமல் விட்டுறாங்க.
அதுக்கு எந்த மாதிரி அறிகுறிகள்?
இப்போ அறிகுறிகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு வந்து இதயம் வந்து உதாரணத்துக்கு இந்த சைடு தான் இருக்குது, அது வந்து கனத்து இருக்கும், இறுக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உணர்வு இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சிலருக்கு வந்து இந்த பகுதியில் வந்து குத்துற மாதிரி இருக்கும், அடிக்கடி வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே நேருக்கு பின்னாடி வந்துட்டு இந்த நேருக்கு பின்னாடி வந்துட்டு குத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோள்பட்ட வலி தொடர்ச்சியாக இருக்கும்.
ம்.
அதாவது டெய்லி ஒரு முறையாவது, அது தீவிரம் அடைஞ்சிருச்சுன்னா டெய்லி ஒரு முறையாவது வரும்.
ம்ஹ்ம்.
அதுக்கு இல்லைனாக்கா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா அப்படி வரும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்படி வச்சு தூங்குவாங்க, இந்த சைடு இப்படி சாஞ்சு இப்படி தூங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மறுத்து போயிடும்.
ம். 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 ரத்த ஓட்டமே இருக்காது.
ஆ நம்னஸ் வந்துடும்.
ம்.
அப்போ அந்த மறுத்து போயிட்டாலும் அது வந்து இதயத்தில் பாதிப்பை உண்டாக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அறிகுறிகள். அதே போல் பார்த்தீங்கன்னா தோல் சிவப்பாக இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சிடும் அந்த பச்சை நரம்பு ஓடி இருக்கிறது.
ம். ம்.
அந்த நரம்புல வந்துட்டு நரம்பு இயல்பாக இருக்கணும், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பச்சை நரம்பு ஓடி இருக்கும்.
ம்.
அதுவே சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்கும், அதுவே கருப்பாகவும் இருக்கும்.
ம்.
அப்போ இங்கேயெல்லாம் வந்து அடைப்புகள் ஏற்படுதுன்னா அது ஏதோ வந்துட்டு வித்தியாசமான கலரில் இருக்குது அப்படின்னு நினச்சிக்க கூடாது. ரத்தத்தில் போய் டென்சிட்டி கூடுதுன்னு அர்த்தம், திக்னஸ் கூடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போ அந்த திக்னஸ் கூடுறது தான் வந்து இதய அடைப்பு. அது வந்து திக்னஸ் கூடுது அப்படின்னாக்கா அது வந்து வேறு ஏதோ கிடையாது, கலப்பட எண்ணெய்கள் தான் காரணம்.
ம்ஹ்ம்.
இதை பல நபர்கள் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க எனக்கு தெரியாது. ஆனாலும் உண்மையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தான் காரணம்.
ம்.
அந்த எண்ணெயை வந்து சரியாக இவங்களே போய் ஆட்டிக்கிட்டு வந்து மரச்செக்கில் ஆட்டிக்கிட்டு வந்து பயன்படுத்தலை அப்படின்னாக்கும் இதயம் சார்ந்த பிரச்சனையை தடுக்கிறது யாராலையும் முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து வேறு மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இதய சார்ந்த பிரச்சனைகளுக்காக வந்து எடுத்துகிட்டு மூணு வருஷத்துக்கு பின்னாடி நம்மக்கிட்ட வந்து ஒரே ஒரு மாதம் மருந்து கொடுத்து குணமான நபரை நாம் வந்து இதில் வந்து பதிவிடுவோம்,
ம். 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 ஓ!
அவரே பேசியிருக்கிறத பதிவிடுவோம் நம்ம.
ம்.
அப்போ அந்த மாதிரி வந்துட்டு பல ஆண்டுகளாக மருத்துவம் பார்த்து தீராதவங்களுக்கும் நாம் வந்துட்டு இங்கே மருத்துவம் பார்த்து கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஏற்கனவே வந்துட்டு மாற்று முறை மருத்துவத்தில் ஆஞ்சியோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் நாம் மருத்துவம் கொடுத்துருக்கோம். பைபாஸ் பண்ணிவிட்டு பல வருஷங்களாக மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு தொடர்ந்து என்னை மரணத்தை க கடைசி காலம் வரைக்கும் எடுக்க சொல்லிட்டாங்க, அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதை நிப்பாட்டுறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட நபர்களுக்கு ஒரு மாதம் மருந்தே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையில்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கிறாங்க.
ம். அருமை, அருமை. ம்.
இந்த மாதிரி ஏராளமாக வந்துட்டு இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து நாம் தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கழிவுகள் வெளியேறணும் அப்படின்னாக்கும் மீண்டும் வந்து சுத்தமான எண்ணெய்களை ஆட்டி பயன்படுத்தணும்.
ம்.
அதுலேயும் குறிப்பாக தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தணும். இவங்களே தேங்காய் பருப்பு வாங்கி கொண்டு போய் ஆட்டி அதிலிருந்து எடுத்து பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தினாக்கும் இவங்களுக்கு வந்து இதயம் சார்ந்த பிரச்சனை வராமல் காத்துக்க முடியும்.
ஓகே.
அப்படி வருதுனாக்கா அதை அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம சொன்ன அறிகுறிகளை வச்சு அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கலாம். ம்.
தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதை வந்து மாற்றிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்துட்டு இந்த இடது கை சுண்டு விரல், அந்த விரலில் வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த இந்த கார்னர், இந்த கார்னரை வந்து ஒரு பத்து முறையிலேருந்து இருபது முறை வந்து அவங்க ப்ரெஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த இதயம் கனத்து இருந்தாலும் சரி, இதயத்தில் அடைப்பு ஏற்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தாலும் சரி, அது வந்து கட்டாயமாக வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சிரும்.
ம். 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 ம்.
ஆனால் அது வந்து தற்காலிக தீர்வு தானே தவிர திடீர்னு போயிட்டு பைபாஸ் பண்ணணும், ஆஞ்சியோ பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நெருக்கடிக்கு தள்ளாமல் தன்னை காத்துக்கிறதுக்காக மட்டும் அந்த புள்ளியை வந்து அவங்க பயன்படுத்தலாம்.
நிரந்தரம். ம். ம்.
பயன்படுத்தினாங்க அப்படின்னாக்கும் அவங்களுக்கு வந்துட்டு அந்த நேரத்தில் அந்த தற்காலிக ரெமெடி தீர்வு வந்து கிடச்சிரும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுத்துக்கிறதுக்கான அவங்க முயற்சி எடுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ வந்துட்டு உங்கள் வேறு மாற்று முறை மருத்துவங்களை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து திரும்ப ஆறு மாதமோ ஒரு வருஷமோ இல்லை அடுத்த நாளே கூட இதயத்தில் குத்துதுன்னு ஒருத்தர் வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இப்போ தாம்பரத்தில் வந்துட்டு ஒருத்தர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரபல மருத்துவ மையத்தில் போய் ஆஞ்சியோ பண்ணிவிட்டு அஞ்சு நாள் உள்ளே இருந்துட்டு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணிவிட்டு திரும்பவும் வெளியே வந்து ஒரு நாள் விட்டு அடுத்த நாளே திரும்பவும் வந்து குத்துது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம். ம்.
அப்போ அது இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா சின்ன பொருளை கூட தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வீட்டில் ஒரு சின்ன குழந்தை வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் குழந்தை இருந்தால் கூட தூக்கக்கூடாது. அதுலேயும் அவருக்கு சொல்லிட்டாங்களாம், நீங்கள் வந்து அடுத்து வந்து ஒரு மூணு மாதத்துக்கு எந்த வேலைக்கும் போகக்கூடாது அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்போ மூணு மாதம் வேலைக்கு போகணுன்னாக்கா அந்த குடும்பம் எப்படி வா தன்னுடைய வாழ்வாதாரத்தை எப்படி தக்க வச்சுக்கும்?
ம்.
அப்போ ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போய் ஒரு இடத்துல என்கிட்ட வட்டிக்கு வாங்கி கொண்டு போய் செலவு பண்ணிட்டு வந்து திரும்ப வந்து எப்படி அவர் வந்து மூணு மாதம் போகணுன்னா எப்படி வட்டி கட்டுவார்? நாலு லட்சம் செலவு பண்ணியிருக்காரு. நாலு லட்சத்துக்கு செலவு பண்ணதுக்கப்புறம் அந்த நாலு லட்சத்துக்கு வந்துட்டு இப்போ உங்களுக்கு மூணு வட்டிக்கு சராசரியாக வட்டி கொடுக்குறாங்க. அப்போ மூணு வட்டி கொடுத்தா கூட மாதம் பன்னெண்டாயிரம் ரூபா அவர் வட்டி கட்டணும். அப்போ வந்துட்டு மூணு மாதம் அவர் வேலைக்கு போகக்கூடாது, சாப்பாடு எப்படி வீட்டில் சாப்பிடுவாங்க?
கஷ்டம்தான்.
இந்த மாதிரியான இடர்பாடுகள் வந்துட்டு மாற்று முறை மருத்துவத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வருது.
ம். ம்.
அப்போ அந்தளவுக்கு பெரும் பொருட்செலவில் செய்கிறதுக்கு பதிலாக எளிமையான பொருட்செலவில் இயற்கையான முறையில் பார்த்துக்கும்போது நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டும் திரும்ப வாழ்நாள் முழுவதும் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறாங்க.
ம். ம்.
அப்படி அறிவுறுத்தப்படும் போது அதுவே அவங்கள மனநோயாளி ஆக்கிடுது.
ம். ம்.
வாழ்நாள் முழுவதும் ஒருத்தர் மருந்து மாத்திரை சாப்பிடணும்னா நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, விருந்தும் மருந்தும் மூணு நாள் அப்படின்ட்டு.
இப்போ விருந்து மருந்து மூணு நாள் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்து இப்போ மருந்து கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த மூன்று நாட்கள் தான் வந்து அளவுக்கு நம்ம மருந்து கொடுப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் விருந்து அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
ம், ம்.
அப்போது வந்துட்டு அந்த மித்த மூன்று நாட்கள் வந்து விருந்துக்காக போவாங்க. அப்போ அது வேறு. இருந்தாலும் ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் எந்த ஒரு மருத்துவத்தையும் பார்க்கலாம். ஆனால் ஆறு மாதத்துக்கு மேலேயும் தொடர்ந்து ஒருத்தர் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா அந்த மருத்துவம் சரியான மருத்துவமா அப்படின்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். அப்போ வந்துட்டு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னாக்க எண்ணெயில் வந்து மாற்றம் கொண்டு வரணும்.
Okay, okay.
அந்த மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா அதிலிருந்து கட்டாயமாக அவங்க இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் காக்க முடியும். ஏன்னா என்னுடைய வகுப்பு தோழர்களே ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அதான் ஒரு வருத்தமாக இருந்துச்சு.
ஓஹோ! ஓகே.
நான் வந்து மதுரையில் வந்து ஒரு பிரபல த த ஒரு கல்லூரியில் வந்து படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ அந்த கல்லூரியில் நான் படித்து முடிச்சுட்டு வெளியே வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம், ம்.
அவருக்கு வயசு வந்து ஒரு இருபத்தெட்டு வயசு தான்.
அவ்வளோ கம்மியான வயசு.
இருபத்தெட்டு வயசு தான் அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் சென்னையில் நான் ஒரு பிரபல கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அந்த அதே என்னுடைய பேட்ச்மேட்டு தான்.
ம்.
அப்போ அவரும் வந்து பார்த்திங்கனாக்கா அதே மா இதய அடைப்பினால் வந்து இறந்துட்டார்.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து எப்படின்னாக்கும் வெளியில் போயிட்டு வேலை செஞ்சவங்க, கடையில் சாப்பிட்டவங்க.
ஓ!
அப்போ எல்லாத்துக்கும் உரிய ஆசை, கடைக்கு போனாலே வந்து எதையாவது சாப்பிட்ருவாங்க. குறிப்பாக வந்து வறுத்தது வறுத்தது பொரிச்சது. கடைக்கு போயிட்டாலே ஆம்லேட்டு, அது it is common to all அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லேட் போட்டுடலாமா அப்படின்னு அவங்களே இவங்க கேட்காட்டி அவங்களே போட்டுடலாமா அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி என்னங்கிற பேரில் எது எதுலையோ சாப்பிட்டதுனால இந்த ரெண்டு பேருமே வெளியில் போய் சாப்பிட்டது ஒரு மிக முக்கியமான காரணம்.
ம்.
அப்போ வீட்டில் இருந்து நல்லதை ச எண்ணெயை பயன்படுத்தி சமைச்சு சாப்பிட்டாக்க இந்த பிரச்சனை வராது, காத்திடலாம்.
அருமை, அருமை. ஆ, சார் சொன்ன மாதிரி தான். ஸோ அதிகமாக வந்து நீங்கள் வெளியே போனீங்கன்னா அது வந்து கடைகளில் சாப்பிட்றத வந்து தவிர்த்துருங்க. இதை நீ சொல்கிறியாப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நானும் வெளியே தான் சுற்றிட்டு இருக்கிறேன். என்ன எங்களோட சூழ்நிலை, ஸோ வெளியே தான் சாப்பிட வேண்டிய கட்டாயம். அதுவும் என்ன பண்ண முடியும். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வந்துட்டு தயவு செஞ்சு மாற்றுங்க. அதுவும் மா நீங்களே பருப்பு வாங்கிட்டு போய் செக்கில் ஆட்டி நீங்கள் பயன்படுத்துங்க. மரச்செக்கு எண்ணெயை வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு இந்த இதய அடைப்பு பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து அது வராமல் உங்கள் இதயத்தை நீங்கள் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.